அனைவருக்கும் வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு முட்டை பொரியல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு நான் வேக வச்ச அஞ்சு முட்டை எடுத்துருக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு கத்து கருவேப்பிலை, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சம் கறி மசாலா பொடி எடுத்துருக்கிறேன். அவ்வளவுதான். அனில் வடச்சட்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சு வந்தது கருவேப்பிலை,
வெங்காயம்
அப்புறம் வெங்காயம் வெங்காயம் போட்டு நல்லா வ வணங்கிட்டுருக்கு.
வணக்கம்.
வேகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம முட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வ வதங்கி வந்துடுச்சு. அதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் கறி மசாலா தூள் கறி மசாலா தூள் அப்புறம் கொஞ்சமாக மிளகாய் தூள் நல்லா வணக்கிட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா தொலைவிக்கணும்.
இந்தாப்பா நான் விட்டு நான் விட்டேன்.
கொஞ்சம் அப்புறம் கொஞ்சம் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து வரணும். முட் முட்டையை வந்துட்டு இந்த அளவுக்கு இப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும்.
நான்
இது வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். வந்து முட்டையை போட்டுக்கலாம். போட்டு நல்லா முட்டைக்கு ஒரு பொரியல் மாதிரி அப்படியே இதுலேயே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். முட்டை பொரியல் ரெடி. இது மட்டும் சாப்பாட்டில் பெ பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
அருமையா இருக்குமா,
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குமா, ரொம்ப டேஸ்ட்மா,
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் அப்படியே திட்டு விட்டுங்க.
அருமையா இருக்குமா. கா அன்னைக்கு செஞ்ச.
நன்றி, வணக்கம்.